ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அன்பான எதிரியே நாவல் பகுதி 11. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கலைவாணியின் அப்பா தன் வேலைகளில் பரபரப்பாகிவிட நேரம் பார்த்து காத்திருந்தார் போல் வைத்தியர் ரகசியமாக கலைவாணியை மண்டபத்தின் பின்னால் அழைத்து வந்து பேச ஆரம்பித்தார். கலைவாணி, நான் உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்ல போறேமா, நீ அதை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. அக்கம் பக்கங்களில் பார்த்தபடியே பயந்து பயந்துதான் வைத்தியர் பேசினார். என்ன ரகசியம் அங்கிள்? உனக்கு அடிக்கடி தலைவலி வருது இல்லம்மா, அதுக்கு என்ன காரணம்னு உனக்கு தெரியுமா? மைக்ரைன் பிரச்சனைன்னு டாக்டர் சொன்னாரே அங்கிள். இங்கிலீஷ் டாக்டருக்கு என்னம்மா தெரியும்? நீ மரணத்தை நோக்கி போயிட்டு இருக்க, அது உனக்கு தெரியுமா? அவர் கூறியதை கேட்டு கலைவாணியிடம் எந்த பாவ மாற்றமும் இல்லை. என்னம்மா, நான் சொன்னதை கேட்டு உனக்கு அதிர்ச்சி எதுவும் இல்லையா? இல்ல அங்கிள், இந்த விஷயம் 3 வருஷம் முன்னாடியே எனக்கு தெரியும். அது எப்படிமா தெரியும்? வருஷா வருஷம் இமயமலையிலிருந்து ஒரு முனிவர் எங்க வீட்டுக்கு வருவார்ல, நீங்களும் அப்பெல்லாம் வந்து அவரை பாப்பீங்களே. அப்பாவுக்கு அவர் வார்த்தைன்னா வேத வாக்கியம் மாதிரி. அவர் வீடு தேடி வரும்போது எல்லாம் விழுந்து விழுந்து உபசரிப்பாரு. அதுவும் என் கையால அவருக்கு சேவை செய்து பாக்குறதுல அப்பாவுக்கு அலாதி பிரியம். அப்பாவோட ஆசைக்காகவே ஏதாவது 1-2 வேலைகளை மட்டும் என்ன செய்ய வச்சுட்டு முனிவர் என்ன அனுப்பிடுவாரு. அவர் எங்க வீட்டுக்கு தான் வருவாரு, ஆனா வீட்டுல தங்க மாட்டாரு. தோப்புல தனியா ஒரு குடிசை போட்டு கொடுக்கணும், அவர் அங்கதான் தங்குவாரு. வர்ற அன்னைக்கு மட்டும் கொஞ்ச நேரம் வீட்டுல உட்கார்ந்து அப்பா அம்மா கிட்ட எல்லாம் பேசுவாரு. எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு குடிசைக்கு போயிடுவாரு. காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு அவர் பூஜையை ஆரம்பிப்பாரு. அந்த நேரத்துல அவருடைய பூஜைக்கான பூக்களை எல்லாம் நான் தான் அவருக்கு கொண்டு போய் கொடுக்கணும். இது அப்பா எனக்கு போட்டிருக்க கட்டளை. மறுநாள் சாயந்தரமே அவர் கிளம்பி போயிடுவாரு. 3 வருஷம் முன்னாடி அவர் வீட்டுக்கு வரும்போது நீங்க தான் அவர்கிட்ட என் தலைவலிய பத்தி சொன்னீங்க. அவரும் நாடியை பிடிச்சு பார்த்துட்டு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா மறுநாள் காலையில அவருடைய பூஜைக்கான பூக்களை எடுத்துட்டு நான் அவருடைய குடிசைக்கு போகும்போதுதான் அவர் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தத நான் கேட்டேன். கலைவாணிக்கு வந்திருக்கிறது சாதாரண தலைவலி இல்ல, அது அவளுடைய உயிரையே எடுக்க போகுது. அந்த தலைவலிக்கான மூலிகை எதுன்னு எனக்கு தெரியும். ஆனா அது அவ்வளவு சுலபமா கிடைக்காது. பெரிய பெரிய மலைகள்ல தான் அந்த மூலிகை இருக்கும். தேடி போனா கூட அது கிடைக்கணும்ன்ற அவசியம் இல்ல. அதை தேடி கண்டுபிடிக்கவே பல வருஷங்கள் ஆயிடும். ஆனா கலைவாணி மிஞ்சி மிஞ்சி போனா 4 இல்ல 5 வருஷம் தான் உயிரோட இருப்பா.
அதுக்கு முன்னாடி என்னால அந்த மூலிகையை தேடி கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியல. இந்த விஷயத்த ராஜலிங்கத்துக்கிட்ட என்னால சொல்ல முடியாது. பாவம் அவரு உடைஞ்சு போயிடுவாரு. எனக்கு ஒரு அவசர வேலை இருக்கு, நான் உடனே கிளம்புறேன்னு சொல்லி நீ ராஜலிங்கத்துக்கிட்ட சொல்லிடு. என்னுடைய பூஜையை முடிச்சுட்டு நான் உடனே கிளம்புறேன். நான் இப்பவே அந்த மூலிகையை தேடி என்னுடைய பயணத்தை ஆரம்பிக்க போறேன். கலைவாணி இப்ப பூவோட வந்துடுவா. அவளை பாக்குற தைரியம் எனக்கு இல்ல. நீங்க குடிசைக்கு வெளியே காத்து நில்லுங்க, அவ பூவோட வருவா, பூவை வாங்கிட்டு அவளை அனுப்பிடுங்க அப்படின்னு முனிவர் சொன்னாரு. நீங்க குடிசையில இருந்து வெளியில வர்றதுக்குள்ள நான் ஓடி போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டேன். நீங்க வெளியில வந்து காத்து நின்னீங்க. நான் பூ கூடைய உங்ககிட்ட கொடுத்துட்டு அப்படியே திரும்பி வீட்டுக்கு போயிட்டேன். என்னதான் நான் அந்த மூலிகையை தேடி போனாலும் வருஷா வருஷம் நான் வர்ற மாதிரி ராஜலிங்கத்தோட வீட்டுக்கு நான் வந்து போவேன். அப்படி வரும்போது நான் மூலிகையோட வந்தா அவளை காப்பாத்திடுவேன். இல்லைன்னா திரும்பவும் மூலிகையை தேடி அலைய ஆரம்பிச்சிடுவேன். மூலிகை எப்ப என் கைக்கு கிடைக்குதோ அப்போ அந்த நிமிஷம் நான் ஓடி வந்துடுவேன், கலைவாணிய காப்பாத்திடுவேன் அப்படின்னு அவர் சொன்னதும் எனக்கு தெரியும் அங்கிள். சாரிமா, 3 வருஷத்துக்கு அப்புறமா இந்த நோயை பத்தி நான் உங்ககிட்ட சொல்லி இருக்க கூடாதுதான். ஆனா சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். தவ வலிமை மிக்க அந்த மாமுனிவரால கூட உன்னை காப்பாத்த முடியாதுன்னு எனக்கு தெரியுமா. உனக்கு இந்த நோய் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த நாள்ல இருந்து நான் என்னுடைய ஓலைச்சுவடிகளை எல்லாம் எடுத்து வச்சு உனக்கு வந்திருக்கிற நோயை பத்தி அதுல இருக்கா, அதுக்கான மருந்து அதுல இருக்கான்னு தேடிட்டே இருந்தேம்மா. இப்பதான் ஒரு வாரம் முன்னாடிதான் இந்த நோயை பத்தியும் அதுக்கான மருந்தை பத்தியும் என்னுடைய ஓலைச்சுவடியில எழுதி இருக்கிறது என் கண்ணுல சிக்கிச்சு. அதை கேட்டதும் அவள் முகம் மலர்ந்தது. ஆனா என்ன பண்றதுமா, அதுல எழுதி இருக்கிற அந்த மூலிகை செடி நம்ம ஊர்ல எங்கேயுமே இல்ல. ஆனாலும் எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சு கொஞ்சம் மூலிகை செடியை நான் சேகரிச்சு வச்சிருக்கேன். அது கூட உன்னுடைய சிகிச்சைக்கு தேவையான மூலிகையில 4ல 1 பங்கு மட்டும்தான். இப்ப கையில கிடைச்சிருக்கிற மூலிகைய காய வச்சு மருந்தாக்கணும்னா 1 மாசம் ஆகும். இதுக்கிடையில மீதி 3 பங்கு மூலிகையையும் தேடி கண்டுபிடிச்சு அதையும் மருந்தாக்கி நான் அதை உன்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கிறேம்மா. அதை நீ சாப்பிடு. அதை கேட்டதும் அவள் முகம் இன்னும் மலர்ந்தது. ஆனா 100% நீ இந்த நோயிலிருந்து விடுபடுவ, உன்னை இந்த நோயிலிருந்து குணமாக்க முடியும்னு என்னால சொல்லவே முடியாது. அதை கேட்டதும் அவள் முகம் வாடியது. இப்படி ஒரு நிலைமையில நீ கல்யாணம் பண்ணிக்கணுமாமா? அங்கிள், அதை பத்தி நானும் யோசிக்காம இல்ல. யோசிச்சதாலதான் எனக்கு அனல்வேந்தன் சார பிடிச்சிருந்தும் பிடிக்கலன்னு சொன்னேன். கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டும் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னேன். அனல்வேந்தன் சார் கிட்ட கூட இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடுங்கன்னு கெஞ்சிட்டே இருந்தேன். நானும் என்னுடைய வழியில இந்த கல்யாணத்தை நிறுத்த பல முயற்சிகளையும் எடுத்துட்டேன். ஆனா எதுவுமே வேலைக்கு ஆகல. அப்பா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனா இப்ப நான் என்னுடைய மனசை மாத்திக்கிட்டேன் அங்கிள். இனி அதிகபட்சம் ஒரு 2 வருஷம் தான் நான் உயிரோட இருக்க போறேன்.
அந்த 2 வருஷமும் எனக்கு பிடிச்சவரோட சந்தோஷமா நிம்மதியா நான் வாழ போறேன். மரணம்னு சொல்றது எல்லாருக்குமே வரும், எனக்கு கொஞ்சம் சீக்கிரமா வருது. அதை நினைச்சு அழுது புலம்ப எல்லாம் என்னால முடியாது. இருக்கிற வரைக்கும் நானும் சந்தோஷமா இருந்து மத்தவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கணும். அதை கேட்டு வைத்தியரின் முகம் மாறியது. என்னாச்சு அங்கிள்? உன்னுடைய முடிவு நல்ல முடிவுதாம்மா. ஆனா நீ கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறது தாம்மா நல்லது. ஏன் அங்கிள் அப்படி சொல்றீங்க? உனக்கு குழந்தை பிறக்க கூடாதுமா. ஏன் அங்கிள்? அந்த குழந்தையையும் உன்னுடைய நோய் தாக்கிடுமா? உன்ன மாதிரியே உன்னுடைய குழந்தையும் சாகணுமா? வேண்டாங்கள், என்னுடைய குழந்தைக்கு அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது. அப்படின்னா நீ கல்யாணம் பண்ணிக்க கூடாது. இல்ல அங்கிள், கல்யாணம் பண்ணிக்கிறதுல நான் இப்ப உறுதியா இருக்கேன். குழந்தை பெத்துக்க கூடாது அவ்வளவுதானே? நான் குழந்தை பெத்துக்கல, போதுமா? சரிம்மா, அப்படின்னா உன்னுடைய விருப்பம். அப்புறம் நான் சொன்ன இந்த விஷயம் வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம். தெரிஞ்சா எல்லாருமே கவலைப்படுவாங்க. அது எனக்கு தெரியும் அங்கிள். அதனால தானே 3 வருஷமா இந்த விஷயத்த நான் யார்கிட்டயும் சொல்லாம என் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருக்கேன். அப்புறம் முனிவர் இன்னும் 2 மாசத்துல நம்ம ஊருக்கு வந்துடுவாரு. அவர்கிட்ட கூட உனக்கு உண்மை தெரியும்னு காட்டிக்க கூடாது. உனக்கு உண்மை தெரியும்னு தெரிஞ்சா அவர் என்னதான் திட்டுவாரு. கண்டிப்பா உங்களை காட்டி கொடுக்க மாட்டாங்கள். அவர் ஒவ்வொரு தடவையும் வரும்போது அவர் மூலிகையோட வந்திருப்பாரான்ற எதிர்பார்ப்போட நான் அவர் முன்னாடி போய் நிப்பேன். ஆனா அவரு அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரு. எந்த தடவையாவது அவர் மூலிகையோட வரணும்ன்ற ஒரு ஆசையோட எதிர்பார்ப்போட நான் அவருக்காக காத்துட்டு இருக்கேன் அங்கிள். அப்புறம் இந்த விஷயம் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போற அந்த பையனுக்கு தெரிய வேண்டாம். கண்டிப்பா சொல்ல மாட்டாங்கள். சொல்லிட்டா அவருடைய சந்தோஷம் போயிடாதா? திடீர்னு ஒரு நாள் நான் எல்லாருடைய கண்ணுல இருந்து மறைஞ்சிடுவேன், இந்த உலகத்தை விட்டே போயிடுவேன். அதுக்கப்புறமா எனக்கு இப்படி ஒரு நோய் இருந்ததுன்னு நீங்க எல்லார்கிட்டையும் சொல்லுங்க, போதும், அது போதும். ஆமாங்கள், உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். என்னம்மா? அப்பா ஏன் உங்களை எங்க யார்கிட்டையும் நெருங்க கூட விட மாட்டேங்கிறாரு? அதுவா, அது வேற ஒரு ரகசியம். ரகசியமா? என்ன அங்கிள்? உங்க அப்பாவுக்கு ஒரு சின்ன நோய் இருக்குமா, அத பத்தி நான் உங்க யார்கிட்டயாவது சொல்லிடுவேனோன்னு பயப்படுறாரு, அவ்வளவுதான். அப்பாவுக்கு என்ன நோய்? அவள் குரலில் பயம். பயப்படுற மாதிரி எதுவும் இல்லம்மா, ஆனா வெளியே சொல்ல முடியாத ஒரு நோய். அவ்வளவு மட்டும் நீ இப்ப தெரிஞ்சுக்கிட்டா போதும். சரிம்மா, அப்பா உன்னை தேடுவாரு, நீ மண்டபத்துக்கு போ. சரி அங்கிள். கலைவாணி அங்கிருந்து நகர அவளையே யோசனையோடு பார்த்தார் வைத்தியர். இதே நேரம் கலைவாணியை மண்டபத்திற்குள் எங்கும் காணாது தேடி அலைந்து கொண்டிருந்த அனல்வேந்தன் அவள் மண்டபம் முன்வாசல் வழியாக உள்ளே வருவதைக் கண்டு அவளை நோக்கி வந்தான். ஆனால் கலைவாணி அவனை காணவில்லை. அப்போதுதான் 10-15 மாணவர்கள் அவளை சூழ்ந்து கொண்டு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் மேம் என்று உரக்க கூற அதை கேட்டபடியே அங்கு வந்த அனல்வேந்தன், என்ன மேமா, தனக்கு தானே கேட்டுக்கொண்டவன் அங்கேயே அப்படியே நின்றுவிட, எதுக்கு எனக்கு வாழ்த்து சொல்றீங்க? நம்ம கலை எல்லாத்தையும் சொல்லிட்டா மேம். அடுத்த மாசம் உங்களுக்கு கல்யாணமாமே. ஏதோ ஒரு ஹீரோ உங்களை பார்த்து மயங்கி போய் கட்டுனா உங்களை தான் கட்டிப்பேன்னு சொல்லி ஒத்த கால்ல நிக்கிறாராமே. இதையெல்லாம் கலை தான் சொன்னாளா? ஆமா மேம். அவ எங்க? இதோ நான் இங்க இருக்கேன்க்கா. கூட்டத்திலிருந்து மெல்ல வெளிப்பட்டாள் கலைவாணி. அவள் செவியை பிடித்து திருகியவள், மாமா புண்ணாச்சேன்னு கொஞ்சம் சுதந்திரம் கொடுத்தா இப்படிதான் எனக்கு ஆப்பு வைப்பியா? இதுல என்னக்கா ஆப்பு இருக்கு? இவங்க நாளைக்கே காலேஜ் ஃபுல்லா இந்த விஷயத்த பரப்பிடுவாங்க. நாளைக்கு என்னால காலேஜ்ல காலடி எடுத்து வைக்க முடியுமா? சாரி சாரிக்கா, உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன். அவள் செவியை விடுவித்தாள் கலை. அனல்வேந்தனுக்கு அனைத்தும் தெளிவாக புரிந்தது. மேம், உங்க ஹீரோவை நாங்க பார்த்தோம், செமையா இருக்காரு. அவரும் ப்ரொஃபசர் ஆமே. அவர் காலேஜ்ல தான் கலை திருவிழா நடந்ததுன்னு கலை சொன்னா. அங்கதான் உங்களை பார்த்து மயங்கிட்டாரா? மாணவர்கள் வரிசையாக கேள்விகளை அடுக்க, நீங்க ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க. சாரி மேம், நாங்க கிளம்புறோம். ஒரு மாணவி கூற அனைவரும் அங்கிருந்து நகர்ந்தனர். ஏய், நீ கொஞ்சம் இரு. கலைவாணியின் கையை பிடித்தாள். மாணவர்கள் சென்ற பின், ஏய், இந்த விஷயத்த மட்டும்தான் சொன்னியா? இல்ல உனக்கு பதிலா நான் போட்டியில கலந்துகிட்ட விஷயத்தையும் சேர்த்து சொன்னியா? ஐயோ அக்கா, அதை நான் சொல்லுவேனா? நம்ம 7 பேருக்குள்ள மட்டும்தான் இந்த விஷயம் இருக்கணும், வெளியில போக கூடாதுன்னு அங்க சென்னையில வச்சே நீங்க சொல்லிட்டீங்கல்ல, அதை மீறி சொல்லுவேனா? சொன்ன செத்தோம். அப்பா என்ன காலேஜ்ல இருந்து தூக்கிடுவாரு. அது மட்டும் இல்ல, கிடைச்ச பரிசா அப்படியே திருப்பி கொண்டு போய் கொடுத்துடுவாரு. அதோட விட்டா கூட பரவாயில்ல, லைஃப் லாங் அவர் என்கிட்ட பேசவே மாட்டாரு. தெரியும்ல அவர் குணம்? ரொம்ப நல்லாவே தெரியும்க்கா. நான் யார்கிட்டயும் மூச்சு விட மாட்டேன். அதெல்லாம் சரிதான்க்கா. ஆனா அனல்வேந்தன் சாரை எப்படி சமாளிக்க போற? நீ ப்ரொஃபசர்னு தெரிஞ்சா அவர் சும்மா இருப்பாரா? அவரை நான் சமாளிச்சுக்கிறேன். நான் ப்ரொஃபசர்னு தெரிஞ்சாதானே. சரி நீ போ. சரிக்கா. கலை அங்கிருந்து நகர அப்போதுதான் தன் முன்னால் கோபமாக நிற்கும் அனல்வேந்தனை கண்டாள் கலைவாணி. அனைத்தும் அவனுக்கு தெரிந்துவிட்டது என்று அவன் பார்வை சொல்லாமல் சொல்லியது. அசடு வழிய அவள் சிரிக்க, கலை நீ இங்கே நிக்கிற, உன் அப்பா தேடிட்டு இருக்காரு பாரு. அப்போது அங்கு வந்த மாமா ராஜலிங்கம் கூற, இதோ வரேன் மாமா என்றவள் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வழியில் நிற்கும் அனல்வேந்தனின் அருகில் கூட வராமல் இருக்கைகளின் இடையே புகுந்து அப்படியே ஓடிவிட்டாள். பகுதி 11 நிறைவடைந்தது. பகுதி 12 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.